சிவனே போற்றினான். வினைகளை பற்றி அறிந்த முதல் மகன் நம்ம தமிழன், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன். செய்கையால் அல்லது சொல்லால், அப்ப செய்கையால் சொல்லால் செயலால் இதனால் வினை சூழுது என்று அறிந்தான். இதை தூய்மைப்படுத்தினால் நிச்சயம் நல்வினை பெருகும். நல்வினையின் முதிர்ச்சி, நல்வினை பெருக பெருக சிறப்பறி வரும். சிறப்பறி சிறப்பறி மிக மிக சிறப்பறி ஓங்க ஓங்க வினையை ப நல்வினை தீவினை பற்றி அறிவான். தீவினை நீக்கினான், நல்வினை பெருக்கினான். நல்வினை பெருக்கினான், உடம்பை பற்றி அறிந்தான். உடம்பை பற்றி அறிந்தான், உயிரை பற்றி அறிந்தான். உயிரை பற்றி அறிந்தான், இயற்கை பற்றி அறிந்தான். இயற்கை பற்றி அறிந்தான், நாம் அது என்று அறிந்தான், அதுவே நாம் என்று அறிந்தான். நாமே இயற்கை, இயற்கையை நாம் என்று அறிந்தான். அந்த ரகசியத்தை அறிந்தவன் முதல் மகன் நம் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். அவனுக்கு தான் தெரியுது. நாமே அது, அதுவே நாம்.
அருட்பெரும்
எல்லா வல்ல இயற்கையை நாம், எல்லா இயற்கையை நாம், நாமே இயற்கை, நாமே இயற்கை நாம் என்று அறிந்தான்.
பெரும் கருணை
அப்போ பிறவிக்கு காரணம் இயற்கையின் இயல்பு என்றறிந்தான். இயற்கை தோற்றுவிக்கும் போதே சுத்தமும் அசுத்தமும் தோற்றுவித்திருக்கு. சுத்த அசு சுத்தம் அசுத்தம்,
அருட்பெரும்.
சுத்தமும் அசுத்தமும் சேர்ந்த ஒன்று.